மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் mk Stalin இன்று வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையிலான குழு 600 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் சமர்ப்பித்தது. அதில் இருமொழிக் கொள்கையை பின்பற்றப்பட வேண்டும், 3, 5, 8ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு கூடாது, நீட் தேர்வு கூடாது, நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மையங்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களை விளம்பரப்படுத்துவதை தடை செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பரிந்துரைகள் வழங்கப்பட்டன.
இந்திய பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூடுதல் வரி விதித்துள்ள நிலையில் விவசாயிகளை பாதுகாக்க எந்த விலையையும் கொடுக்க தயார் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க வேளாண் பொருட்களை இந்திய சந்தையில் விற்க அனுமதிக்காதது அதிபர் டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பிற்கு ஒரு காரணம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற MS Swaminathan நூற்றாண்டு விழாவில் பேசிய பிரதமர், இந்திய விவசாயிகளின் நலனில் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டோம் என்றார்.
भारत अपने किसानों के, पशुपालकों के और मछुआरे भाई बहनों के हितों के साथ कभी भी समझौता नहीं करेगा।
தமிழ்நாடு விவசாயிகளை நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்ததாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளுடனான சந்திப்பு குறித்த புகைப்படங்களை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அவர், புதிய கண்டுபிடிப்பு, உற்பத்தி திறனை ஊக்குவிப்பது, நிலைத்தன்மையை அதிகரிப்பது, புதிய வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் காட்டும் கவனம் மற்றும் அனுபவங்கள் குறித்து தமிழக விவசாயிகளிடம் கேட்டறிந்தது உற்சாகம் அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முடிவுகள் முன்கூட்டியே திட்டமிடப்படுவதாகவும் கர்நாடகாவில் போலியான முகவரியுடன் 40,000 வாக்காளர்கள் இருப்பதாகவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் நடத்திய ராகுல்காந்தி, பெங்களூருவில் ஒற்றை படுக்கையறை வசதி கொண்ட வீட்டின் முகவரியில் 46 வாக்காளர்கள் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காங்கிரஸ் கட்சியினர் நடத்திய ஆய்வில் அங்கு யாரும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் கூறினார். மேலும் பாஜகவின் முறைகேடுகளுக்கு தேர்தல் ஆணையம் துணை போவதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார். இந்நிலையில் ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் இது அடிப்படை ஆதாரமற்றது என கூறியிருக்கிறது.
வாக்காளர் மோசடி குற்றச்சாட்டு குறித்து சத்திய பிரமாணத்தில் கையெழுத்திடுமாறு ராகுல்காந்திக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. தேர்தல்களில் மோசடி நடைபெறுவதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டிய நிலையில் அவை தவறானவை என்றும் அடிப்படையற்றவை என்றும் தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதை நிறுத்த வேண்டும் என்றும் ராகுல்காந்திக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே கர்நாடக மாநிலம் மகாதேவபுர பகுதியில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டிய நிலையில் முறைகேடாக சேர்க்கப்பட்ட மற்றும் விலக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயர் பட்டியலை கையெழுத்திட்ட உறுதிமொழி பத்திரத்துடன் இணைத்து அனுப்ப ராகுல்காந்திக்கு கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரி கடிதம் அனுப்பியுள்ளார். மகாராஷ்டிராவில் 5 மாதங்களில் புதிதாக 1 கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாக ராகுல்காந்தி பொய் கூறுவதாக அந்த மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார்.
உண்மையிலேயே தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி அடைந்ததா என கேள்வி எழுப்பியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியில் 1 டிரில்லியன் பொய்கள் இருப்பதாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, உண்மையிலேயே தமிழகம் பொருளாதார வளர்ச்சி அடைந்ததா, தமிழக மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அன்புமணிக்கு அதிகாரத்தை கொடுத்துவிட்டு தன்னால் டம்மியாக இருக்க முடியாது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தான் முடிவெடுக்கக் கூடாது என நிர்பந்திக்க அன்புமணிக்கு என்ன அதிகாரம் உள்ளது என வினவினார். மேலும் அன்புமணியிடம் உள்ள நிர்வாகிகள் திரும்பி வந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்தார்.
அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு நான் நிறுவனமாகிய நான் டம்மியாக தைலாபுரம் தோட்டத்தில் கேட்டை சாத்திக்கொண்டு கொள்ளு பேரங்களோடு விளையாட வேண்டும், விளையாடி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த கமல்ஹாசன் கீழடி ஆய்வறிக்கையை விரைவில் அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மாநிலங்களவை உறுப்பினராக அண்மையில் பதவியேற்ற மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிரதமர் நரேந்திர மோடியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள கமல்ஹாசன், தமிழ்நாட்டின் பிரதிநிதியாகவும் ஒரு கலைஞனாகவும் பிரதமரிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும், தமிழின் தொன்மையை, தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னெடுப்புகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என பிரதமர் மோடியிடம் கேட்டுக் கொண்டதாகவும் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சேலம் ஆத்தூர் கடை வீதியில் நகைக்கடை உரிமையாளர் மீது ஆசிட் வீசி நகை கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வைத்தீஸ்வரன் என்பவரின் நகைக்கடையில் இருவர் நகை வாங்குவது போல் நடித்து மறைத்து வைத்திருந்த ஆசிட் பாட்டிலை எடுத்து முகத்தில் பீச்சி அடித்து நகைகளோடு தப்பியோட முயன்றனர். ஒருவரை கடை உரிமையாளர் பிடித்த நிலையில் மற்றொருவரை பொதுமக்கள் விரட்டி பிடித்தனர். பிடிபட்டவர்களிடம் இருந்து துப்பாக்கியை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடுமலைப்பேட்டையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த மணிகண்டன் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலத்தில் தந்தை மகன்களுக்கு இடையேயான தகராறை தடுக்க முயன்ற SSI Shanmugavel வெட்டி கொலை செய்யப்பட்டார். வழக்கு தொடர்பாக 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் தந்தை மூர்த்தி மற்றும் மகன் தங்கபாண்டியன் சரணடைந்தனர். எஞ்சிய ஒருவரான மணிகண்டனை பிடிக்க முயன்றபோது அவர் உதவி ஆய்வாளரை தாக்கியதாக கூறப்படும் நிலையில் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக தெரிகிறது.
திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் தாராபுரத்தைச் சேர்ந்த பிரீத்தி என்பவருக்கும் ஈரோட்டைச் சேர்ந்த சதீஸ்வருக்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்ற நிலையில் 120 சவர நகை, 25 லட்சம் ரொக்கம், 38 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இனோவா கார் வழங்கப்பட்டது. இந்நிலையில் கூடுதலாக 50 லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு கணவர் வீட்டார் துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் பிரீத்தி தற்கொலை செய்து கொண்ட நிலையில் பிரீத்தியின் கணவர் சதீஸ்வர், அவரது தந்தை விஜயகுமார், தாய் உமா ஆகியோரை நல்லூர் போலீசார் கைது செய்தனர். சிவகங்கையை அடுத்த திருபுவனம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் உயிர் போகும் என தெரிந்தே காவலர்கள் அடித்துக் கொன்றதாக முதல் தகவல் அறிக்கையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. நகை திருட்டு புகாரில் தனிப்படை காவலர்கள் தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்த நிலையில் கொலை வழக்கு பதிவு செய்து சிபிஐ விசாரித்து வருகிறது. முன்னதாக காவல்துறையினர் பதிவு செய்த எஃப்ஐஆரில் வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நகையை தான் தான் திருடியதாக அஜித்குமார் ஒப்புக்கொள்ளாமல் அலைக்கழிப்பு செய்ததால் ஆத்திரத்தில் காவல்துறையினர் கொடூரமாக தாக்கியதாக எஃப்ஐஆரில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் உற்பத்தியாகும் கைத்தறி துணிகளுக்கு உலகளவில் பெரும் வரவேற்பு இருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற 11வது தேசிய கைத்தறி நாள் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், அசாம், மேற்கு வங்கத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில்தான் அதிகளவில் கைத்தறிகள் இருப்பதாக கூறினார்.
கடந்த ஆண்டு மட்டும் 1146 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறி பொருட்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. கைத்தறி நெசவாளர்களுக்கு நவீன தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சிகள், புதிய டிசைன்ஸ் பற்றிய விழிப்புணர்வு போன்றவற்றை ஏற்படுத்தினால் அவர்களால் மேன்மேலும் சாதிக்க முடியும்.
பீகாரில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுவது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர்.